வணக்கம். ஒரு காட்டுல ஒரு முனிவர், அவர் கடுமையான தவம் செஞ்சுட்டு இருந்தார். அவரோட தவத்தை பார்த்து அங்க இருக்கிற மிருகங்கள்லாம் கூட அவர்கிட்ட ரொம்ப நட்பா ஃப்ரெண்ட்லியா இருந்தது. ஒரு நாளைக்கு அவர் தவத்துல இருக்கும்போது ஒரு அழகான பெண் வந்தாங்க. வந்து அவரோட தவத்தை கலைச்சாங்க. அந்த முனிவர் கேட்குறாரு, யாரும்மா நீனு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பெண் சொல்றாங்க, நான் தான் மகாலட்சுமி. என்னோட வினை பயனால நான் சிறிது காலம் உங்க கூட தங்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. முனிவருக்கு புரிஞ்சு போச்சு, நம்ம இவங்களை போன்னு சொன்னாலும் இவங்க போக போறதில்லை, இவங்களோட வினை பயன் இருந்து தான் ஆகணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, சரி நீங்கள் எப்படி வரும்பொழுது என்னட்ட சொல்லிட்டு வந்தீங்களோ அதே மாதிரி என்னை விட்டு போகும் பொழுதும் நீங்கள் சொல்லிட்டு போகணும் அப்படின்னு ஒரு ரெக்வெஸ்ட் வச்சார். மகாலட்சுமி சரின்னு சொல்லிட்டாங்க. முனிவர் கூட மகாலட்சுமி இருக்காங்க அப்படின்றதுனால இவர் என்ன பண்ணினாரு, இன்னமும் அவங்க இருக்காங்களா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு காட்டுலேருந்து பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போனார், நாட்டுக்கு போனார். அந்த நாட்டில் அரசர், அமைச்சர்கள், படைப்பரிவாரங்கள் எல்லாரும் இருக்காங்க. அப்போ இவர் அந்த இடத்துக்கு போறார், முனிவர் போறார். போயிட்டு ராஜாவோட கிரீடத்தை தன்னோட இடது காலால எட்டி உதைக்கிறார். அங்க இருந்த அத்தனை பேருக்கும் கோபம். எவ்வளவு திமிரு தெனாவட்டு இருந்தா ராஜாவோட கிரீடத்தை இத்தனை பேருக்கு முன்னாடி, அதுவும் உன்னோட இடது காலால உதைப்ப நீ இவ்வளோ வயசாயிடுச்சு, முனிவரா இருக்க அறிவு இல்லையான்னு எல்லாரும் திட்டுறாங்க. உடனே அரசர், யாரும் அவரை திட்டாதீங்க, அவர் எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்காரு, அந்த கிரீடத்தை பாருங்க அப்படின்னு சொல்றாரு. பார்த்தா அந்த கிரீடத்துல ஒரு நாகம். ஐயோ, நீங்க அரசரோட உயிரை காப்பாத்திருக்கீங்க, உங்க தவ வலிமையால தான் அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு, அதனால தான் நீங்க எட்டி உதைச்சிங்க, நாங்கள் தெரியாம பேசிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்கன்னு அப்படியே உடனே எல்லாரும் டோட்டல் சரண்டர் ஆயிட்டாங்க. அந்த முனிவருக்கு தெரிஞ்சது, ஓகே லக்ஷ்மி நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்னு. தன்னோட உயிரை காப்பாத்தினதுனால ராஜா என்ன பண்ணிட்டாரு, முனிவருக்கு மந்திரி பதவி கொடுத்துட்டாரு. முனிவரே, நீங்க எங்க நாட்டோட மந்திரியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். முனிவரும் மந்திரி பதவியை ஏத்துக்கிட்டார். ஆண்டுகள் ஓடிச்சு, நல்லபடியா ராஜா ஆட்சி செஞ்சாரு. இந்த முனிவர் தன்னோட லக்ஷ்மி கடாட்சத்தினால எல்லாருக்கும் வர ஆபத்துகள் எல்லாம் நீக்கி நல்லபடியா பார்த்துக்கிட்டாரு. ஒரு நாளைக்கு அரசரும் அரசியும் பள்ளி அறையில தூங்கிட்டு இருந்தாங்க. இந்த முனிவர் எழுந்திருச்சு போனார். போயிட்டு என்ன பண்ணினாரு, ரெண்டு பேரையும் வெளியில தூக்கிட்டு வந்துட்டார். உடனே முழிச்சு பார்த்த ராஜாவுக்கு செம்ம கோவம். உன்னை ஒன்று வெட்டி போட்டா கூட தப்பு இல்லை, எவ்வளோ தைரியம் இருந்தா எங்களோட பள்ளியறைக்கு வந்து எங்ககிட்ட சொல்லாம கேட்காம உள்ள வர்றதே தப்பு, எங்களை வெளியில தூக்கிட்டு வரேன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்த நேரத்துல அந்த பள்ளியறை கட்டடம் இடிஞ்சு விழுந்து. உடனே ராஜாக்கு தாங்க முடியல. ஐயோ, உங்களால தான் நானும் ராணியும் உயிரே பிழைச்சோம், இல்லைன்னா நாங்கள் செத்தே போயிருப்போம். நான் உங்களுக்கு எப்படி நான் நன்றி சொல்றது, எங்கள் உயிரை காப்பாற்றின நீங்கள் அப்படின்னு எல்லாம் ரொம்ப புகழ்ந்து பேசுகிறார். அந்த ஊர் மக்களுக்கு இது தெரிஞ்சு போய் அந்த முனிவரை கடவுளுக்கு ஈக்குவலாகவே மாற்றிட்டாங்க. அந்த மாதிரி அவரை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. மறுபடியும் நாட்கள் போகுது. ஒரு நாளைக்கு ராஜா ஒரு மானை துரத்திக்கிட்டு காட்டுக்கு வேட்டைக்கு போறாரு. அந்த மான் ஓடிக்கிட்டே இருக்கு, பின்னாடியே இவரும் ஓடுறாரு, இவர் பின்னாடியே முனிவரும் ஓடுறாரு. ராஜாவால மானை பிடிக்க முடியல, அது எங்கேயோ போயிடுச்சு. ராஜா களைச்சு போயிட்டாரு. அவர் பின்னாடி வந்த அந்த முனிவர் மந்திரியா இருக்கார் இல்லையா, அவரும் களைச்சு போயிட்டாரு. ஒரு மரத்தடியில உக்காடுறாங்க. ராஜா களைப்புல முனிவரோட மடியில தலை வச்சு தூங்கிட்டார். முனிவர் இப்படி பார்க்குறாரு. பார்த்துட்டு மேலே பார்க்கும் பொழுது ஒரு மரக்கிளை, அந்த மரக்கிளையில ஒரு கருடர் வாயில ஒரு பாம்பு, நாகப்பாம்பு, பாம்பை வாயில கவ்விட்டு இப்போ எழுந்திருச்சு அந்த கருடனை துரத்துனா ராஜாவோட தூக்கம் கெட்டு போயிடும். பாம்பு கருடர் வாயில தான் இருக்கு, அது மரக்கிளை மேலதான் இருக்கு. பரவாயில்ல, அதனால ராஜாவுக்கு ஆபத்து இல்லைன்னு இவர் நினைச்சார், முனிவர் நினைச்சார். ராஜாவை தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைச்சார். அந்த கருடர் நாகத்தை கடிக்கும் பொழுது அந்த நாகம் என்ன பண்ணுச்சுன்னா தன்னோட விஷத்தை கக்கிச்சு. அந்த விஷத்தோட போர்ஷன் நேரா ராஜாவோட கழுத்துல வந்து விழுந்தது. இதை பார்த்த முனிவர் என்ன பண்ணினாரு, ஐயோ கால சர்ப்ப விஷமாச்சே, இது ஏதாவது ராஜாக்கு ஆபத்து வந்துடுச்சு, நான் என்ன பண்றது அப்படின்னு நேரம் என்ன பண்ணினாரு, கத்தி எடுத்து அந்த விஷத்தை எடுக்கணும்னு ராஜா கழுத்துக்கிட்ட கத்தியை கொண்டு போனார். லட்சுமி வந்தாங்க. என்னோட கடமை முடிஞ்சது, என்னோட நேரம் நெருங்கிடுச்சு, சாப விமோச்சனம் ஆயிடுச்சு, நான் இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன வேகத்தில் அவங்க மறைஞ்சும் போயிட்டாங்க. டக்குன்னு தூக்கத்திலேருந்து முழிச்ச ராஜா இவர் கையில கத்திய கழுத்துக்கு நேரம் வச்சிருக்கிறத பார்த்த உடனே, எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்னை கொல்ல திட்டம் போட்டிருப்ப, நீ உனக்கு நான் எப்படி மந்திரி பதவி கொடுத்த அழகு பார்த்த, இவ்வளோ மோசமானவரா நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவரை அவர் வாய்க்கு வந்தபடி திட்ட ஆரம்பிச்சிட்டார். உடனே முனிவர் சொன்னாரு, அப்படியே ஒரு நிமிஷம் மேலே பாருங்க, அந்த கருடர் வாயில பாம்பு இருக்கு, அந்த பாம்போட விஷம் உங்க கழுத்துல விழுந்திருக்கு, அதை நான் பார்த்ததுனால தான் அந்த விஷம் காலசர்ப்பத்தோட விஷம் வந்து உங்களுக்கு எதுவும் தீங்கு நேர்ந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தினால தான் நான் இந்த கத்தியை எடுத்தேன். ஆனால் நீங்கள் என்ன தப்பாக பேசிட்டீங்க, என்கிட்ட இருந்த லக்ஷ்மியும் என்னை விட்டு போயிட்டா, என்னோட லக்ஷ்மி கடாட்சமும் போயிடுச்சு. அதனால இந்த நிமிஷத்திலிருந்து எனக்கு உங்களோட மந்திரி பதவி வேண்டாம், நான் உங்கள் அரண்மனையில் இருக்க விரும்பலை அப்படின்னு அவர் சொன்னார். உடனே ராஜா, இல்லை இல்லை நான் தெரியாமல் சொல்லிட்டேன், எனக்கு நடந்தது தெரியாது, நான் ஏதோ அறியாமையில் பேசிட்டேன், அவசரத்தில் பேசிட்டேன், நீங்கள் என்னை மன்னிச்சிடுங்க, நான் அப்படிலாம் நடக்க மாட்டேன்னு அவர் எவ்வளவோ கேட்டு பார்க்குறாரு. ஆனால் முனிவர் ஒத்துக்கவே இல்லை. இல்லை ராஜா, இதுக்கு மேலே நான் உங்கள் கூட இருக்கிறது நல்லதில்லை, அதனால நான் மறுபடியும் என்னோட முனிவராகவே நான் காட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படுறோம், அதை நோக்கி ஓடுறோம், அது செய்யணும்னு நினைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் ஒரு ஒரு ஸ்டேஜில் எப்போ அதை விட்டு வரணும், இல்லை எப்போ அது போதும் அதை நிறுத்தணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. இந்த முனிவர் தன்கிட்ட லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிற வரைக்கும் மந்திரியாக இருக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அது எப்போ போச்சோ அதுக்கப்புறம் எனக்கு அந்த பதவி வேண்டாம் அப்படின்றத அவர் தெளிவாக முடிவு செஞ்சார். அந்த தெளிவு நம்ம எல்லார்கிட்டேயும் இருந்தது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம பிரச்சனைகள் இல்லாமல், இல்லை நமக்கு கஷ்டங்கள் வந்தால் கூட அதை எளிதாக கடந்து வர முடியும் அப்படின்றது இந்த கதையிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.